Hi viewers, welcome to Chinnakka Samayal. இன்றைக்கி காலிஃப்ளவர் பட்டாணி போட்டு நல்ல ஒரு அருமையான ஒரு புளிப்பு தயிர் வச்சு ஒரு கிரேவி செய்ய போகிறோம். நல்லா காலிஃப்ளவரை வந்து தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்து குக்கரில் போட்டேன். குக்கரில் போட்டதும் பச்சை பட்டாணியை வந்து உரித்து அதையும் அலம்பி எடுத்து குக்கரில் போட்டாச்சு. போட்டுட்டு அது வேகிற அளவுக்கு, அதாவது நம்ம விசிலெல்லாம் விட மாட்டேன், சும்மா ஒரு டம்மில் விட்டோம்னாவே போதும். நல்லா பச்சை பட்டாணி தானே, பச்சை பட்டாணியும் காலிஃப்ளவரும் வந்து அந்த ஆவியில் வேகிற பொருட்கள். ஸோ அதனால் உடனே உடனே வெந்துருன்றதுனால இப்போ உப்பு போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி குக்கரில் வச்சுட்டேன். முடிஞ்சால் நீங்கள் ஒரு விசில் கூட விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான மசாலா கலவைகள், அதாவது மசாலா கிரேவி ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயை ஊற்றிட்டு நல்ல வெங்காயம் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து அதிகமாக போடுங்க, ரொம்ப பொடியாக நறுக்கி போடுங்க. வெங்காயம் போட்டுட்டு அதாவது நறுக்கின பூண்டு, நசுக்கின பூண்டு இல்லை, நறுக்கின பூண்டு போட்டாச்சு. போட்டு நல்லா அந்த பச்சை வாசம், பூண்டோட பச்சை வாசமும் வெங்காயோட பச்சை வாசமும் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதக்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு இப்போ இதுக்குன்னு எடுத்து வச்சு நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பொடியாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். தக்காளி பார்த்திங்கனாக்கா நமக்கு அந்த பச்சை தக்காளியில் பச்சை வாசம் போனால் போதுமானது, கொஞ்சம் கொஞ்சம் குழஞ்சி வந்தால் போதும். ஸோ நல்லா வதங்கட்டும் தக்காளியும் நல்லா. இந்த கிரேவி பார்த்திங்கனாக்கா சாதமாக மதியம் லஞ்ச் பாக்ஸ்க்கு சூப்பராக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மதியம் லஞ்ச் பாக்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி நல்லா பண்ணிக்கலாம். இப்போது தக்காளியை போட்டு நல்லா குழைய அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லாவும் வதக்கினே இருக்கலாம். இது வந்து காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி நம்ம அந்த குக்கரில் ஒரு விசிலுக்கு விட்டுட்டோம். அதை எடுத்து அப்படியே இதில் கொட்டி தான் நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ நல்ல தக்காளி வந்து கொத கொதன்னு வெந்தாச்சு. இந்த தருணத்தில் வந்து இதுக்கு தேவையான மசாலாக்களை நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த மசாலாக்கள் பார்த்திங்கனாக்கா நல்ல, அதாவது உங்களுக்கு உரப்பு காரம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா காரம் கூடுதலாக சில்லி மசாலா, அதாவது வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம் ஜாஸ்தியாக பயன்படுத்திக்கோங்க. ஒரு 2-3 ஸ்பூன் பயன்படுத்தி, ஏன்னா உரப்பு அதிகமாக வேணும், 2-3 ஸ்பூனுக்கு. இப்போ நான் வந்து இதுக்கு தேவையானது பார்த்திங்கனாக்கா குழம்பு மிளகாத்தூள் பயன்படுத்தியிருக்கேன். வீட்டில் நம்ம பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த குழம்பு மிக்சிங் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இப்போ வேறு எதுவும் போடல. போட்டு நல்லா அந்த மிளகாத்தூள் வாசனையும் வெறும் மிளகாத்தூளுடைய வாசமும் போகட்டும். நல்லா அந்த வாசம் போனது வரைக்கும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஓரளவுக்கு புளிப்பு அதிகமாக இல்லாமல் புளிப்பு குறைவாக இருக்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் தயிர் எடுத்துக்கலாம். இதை நிறத்துக்கு மஞ்சள் அது நார்மலாக நம்ம பயன்படுத்துறது. ஆனால் இந்த கலவை வந்து நல்லா திக்காயிட்டு தக்காளி ஓரளவுக்கு கிரேவி பதத்துக்கு வந்துட்டு இப்போ நிற்கும் போது இந்த கலவைக்கு தேவையான அளவுக்கு கூட கொஞ்சம் சால்ட்டை நம்ம இதில் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா மசாலாவில் அந்த சால்ட்டு வந்து கொஞ்சம் நல்லா ஊறிச்சுனாக்கா நமக்கு டேஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே போல் மசாலா வந்து கடாயில் அடிபிடிக்காது, நல்லா வந்து வணக்கிடுவோம். இப்போ வணக்கினதுக்கப்புறம் புளிப்பு குறைவாக இருக்கிற மாதிரி நல்ல ஒரு 200 கிராம் 200 ml தயிர் எடுத்துக்கோங்க. தயிரை எடுத்து அப்படியே கொட்டிட்டு அந்த தயிர் நல்லா கொதித்து வரும்போது பார்த்திங்கனாக்கா மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி தேவைப்படுறதா இருந்தால் நீங்கள் தண்ணி ஊற்றி கூட இன்னும் நல்லா கொதிக்க வைக்கலாம். நான் வந்து காலிஃப்ளவரில் தண்ணி ஊற்றிருக்கேன் இல்லையா, ஸோ அந்த தண்ணியை அப்படியே பயன்படுத்த போகிறோம் இப்போ நம்ம இதுக்கு. அதை வந்து நம்ம வீணாக்கக்கூடாதுன்றதுனால நான் தண்ணி வந்து இதில் எதுவும் ஊற்றலை, தண்ணியும் தேவைப்படலை. ஏன்னா குக்கரில் இருக்குது, அதை அப்படியே கொட்டிட போகிறோம். இப்போ நல்லா பாருங்கள், நல்லா கொதித்து அந்த தயிரோட அந்த புளிப்பு மணம் நமக்கு வாசமாக வரும். அந்த சமயத்தில் நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருப்போம் இல்லையா பட்டாணியும் காலிஃப்ளவர், அதை அப்படியே எடுத்து கொட்டிடுவோங்க. கொட்டிட்டு அது அந்த தண்ணி வீணாக்க வேண்டாம், அந்த தண்ணியோடு அப்படியே கொட்டு நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். நம்ம வந்து விசில் விடாமல் எடுத்ததுனால எல்லாமே வந்து கரெக்டான பதத்துக்கு இருக்குது. அது காலிஃப்ளவராக இருக்கட்டும் இல்லை பட்டாணியாக இருக்கட்டும் எல்லாமே வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. நல்லா வந்து மேலே கீழே விடுங்க. நமக்கு அந்த பார்த்திங்கனாக்கா காலிஃப்ளவர் வந்து உடையாது. ஏன்னா நம்ம விசில் அதிகமாக விடலை, சும்மா ஒரு டம் கட்டி மட்டும்தான் எடுத்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த மசாலா கலவைகள் வந்து காலிஃப்ளவரோட பட்டாணியோட நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு முறை நீங்கள் வந்து டேஸ்ட்டு பார்த்துருங்க. சால்ட்டு குறைவாக இருந்தால் சால்ட்டும், இல்லை மிளகாத்தூள் காரம் குறைவாக இருந்தாக்கா காரமும் போட்டுட்டு நல்லா நறுக்குன கொத்தமல்லி அப்படியே தூவிட்டு இறக்கிடுங்க. இறக்கிட்டு இதை நீங்கள் அப்படியே வந்து ரைஸ் ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். அந்த டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். செய்து பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை என் கமெண்டில் விடுங்க. அதே போல் இப்போ ஒரு லைக் கொடுங்க. புதுசாக அந்த வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்த மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அதை கமெண்டில் பதிவிடுங்க. அதே போல் உங்களோட நட்புகளுக்கு என்னோடய பதிவுகளை வந்து ஷேர் பண்ணுங்கள். அருமையான வந்து காலிஃப்ளவர் பட்டாணி குருமாவை வந்து தயிர் மசாலாவில் வச்சு நம்ம தயிரும் மசாலா கிரேவியோடு போட்டு பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். சாப்பாட்டு ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்குது. சப்பாத்தி இட்லிக்கு ஓகே, பட் அதை சப்பாத்திக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால் அருமையான CHINNAKKA SAMAYALஇல் ஒரு காலிஃப்ளவர் பட்டாணி கிரேவி பண்ணியிருக்கேன். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.